இது IN4NET-இன் சமூக பார்வை.
நியூசிலாந்துல விமான நிலையத்துல தரையிறங்கிறதுக்கு பதிலா ஒரு விமானம் நீர்ப்பரப்புல இறக்கப்பட்டுச்சு. இதனால விமானத்துக்கு உள்ளே இருந்த பயணிகள் நீந்தி உயிர் தப்பி பிழைக்க வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்காங்க. Air Niugini நிறுவனத்தின் போயிங் எழுநூற்று மூன்று எண்ணூறு விமானம் மைக்ரோனேஷியா அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடிய வெனோ விமான நிலையத்துல இறங்க தயாராச்சு. ஆனா எதிர்பாராத விதமா விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருந்த நீர்ப்பரப்புல தரையிறங்கிருச்சு பிளைட். விமான நீர்ப்பரப்புல தரையிறங்கியதுக்கு அப்புறமா அங்கிருந்த பக்கத்துல இருக்கக்கூடிய உள்ளூர் ஊர் மக்கள் சிறிய படகுகள் மூலமா விமானத்தை அடைஞ்சு அதுக்குள்ள இருந்த முப்பத்தி அஞ்சு பயணிகள் மற்றும் பன்னிரண்டு விமான குழுவினரை காப்பாற்றக்கூடிய பணியில ஈடுபட தொடங்கிட்டாங்க. இந்த விபத்துல யாருக்கும் காயம் ஏற்படல. இந்த விபத்தை பத்தி விமான நிறுவனம் விமான நிலையத்துல இருக்கக்கூடிய ரன்வேல தரையிறங்குறதுக்கு பதிலா பிளைட் நீர்ப்பரப்புல தரையிறங்கிருச்சு. இந்த விபத்துல யாருக்கும் காயம் ஏற்படல. விமான குழு மற்றும் பயணிகள் பத்திரமா மீட்டு உரிய இடத்துல சேர்க்கிறதுக்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. தரையிறங்க இருந்த விமான நிலையத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மிக மோசமான வானிலை நிலவியதனால தான் இந்த மாதிரி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. பப்புவா நியூ கினியா நாட்டை சேர்ந்த இந்த விமானத்தின் விபத்து பத்தி அந்த நாட்டு அரசு, நாங்கள் சம்பவம் நடந்த இடத்துக்கு விசாரணை அதிகாரிகளை அனுப்ப போறோம், மற்றபடி இந்த விவகாரத்தில் எங்களுக்கு வேறு எந்த தகவலும் இல்லை அப்படின்னு மட்டுமே சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் பொறுப்போடு யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் இல்லாம அத்தனை பேரையும் மீட்டதுக்கு அந்த பொதுஜனங்களுக்கு கண்டிப்பா நன்றி சொல்ல வேண்டிய கட்டாயம் அவங்களுக்கு இருக்கு அப்படிங்கிறது தான் முக்கியமான விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிட்டு IN4NET சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.